வணக்கம் உறவுகளே, Femi9 உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களுக்கு வந்து நான் என்ன டெமோ செஞ்சு காமிக்க போகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து லேடிஸ் வந்து பீரியட்ஸ் குளிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து யூஸ் பண்ணுற பேடு வந்து Femi9 use பண்ணுங்கள். Femi9 organic sanitary napkin இதை யூஸ் பண்ணுங்கள். இது எதுக்காக யூஸ் பண்ணணும், இது எவ்வளோ அப்சர்வேஷன் இருக்குது அப்படின்றதுக்காகவும், இது உள்ளர வந்து பிளாஸ்டிக் கெமிக்கல் பேடு வந்து உள்ளர என்ன இருக்குது அப்படின்றதுக்காகவும் இப்போ உங்களுக்கு டெமோ செஞ்சு காமிக்க போகிறேன். அதேமாரி இது வந்து பிளாஸ்டிக் கெமிக்கல் XY brand. இது வந்து நம்மளோட Femi9 organic sanitary napkin. இதில் வந்து மேலே இருக்கிறதே பிளாஸ்டிக் லேயர். இது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. இது வந்து எவ்வளோ சாஃப்டாக மென்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளோட ஆனியன் ஸ்ட்ரிப்பு. என்ன பண்ணுறோன்னா 50 ml first 50 50 ml, அப்புறம் மொத்தமாக 100 ml water விட போகிறோம். இது வந்து XY brand வந்து ஒரு நாளைக்கு 3 பேடு 4 பேடு மாற்றுறோம் இல்லைங்களா, மாற்றினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது எவ்வளோ உரியுது அப்படின்றத பாருங்கள். நம்மளோட Femi9 organic sanitary napkin எவ்வளோ உரியுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் கெமிக்கல் பேடு வந்து யூஸ் பண்ணவே கூடாது. எதனால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, அதில் வந்து பிளாஸ்டிக் லேயர் ஃபுல்லாகவுமே plastic layer, chemical, dioxin, perfume எல்லாம் கலந்துருக்குறாங்க. ஓகேவா? இப்போ இதிலே விட்டுறேன். 50 ml விடுறேன். இது நம்ம ஃபெமினைனில் 50 ml விடுறேன். XY பிராண்டில் 50 ml விட்டாச்சு. அடுத்தது Femi9 organic sanitary நாப்கினில் 50 ml விடுறேன். இன்னொரு 50 50 ml விட போகிறேன். ஏன்னா நம்மளோட வந்து ப்ளட்டோட அடர்த்தி வந்து அதிகம் இல்லைங்களா, நமக்கு வந்து 30 ml blood தான் வெளில வரும். அதுக்கு பதில் நம்ம 100 ml வாட்டராக விட்டுக்கிறோம். ஓகேவா? இது XY brand. XY பிராண்டில் முதல் 50 ml விட்டாச்சு. அடுத்தது 50 ml விடுறோம். எப்படி வெளில வருதுன்றதை பாருங்கள். இந்த பிராண்ட் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த பிளாஸ்டிக் கெமிக்கல் பிராண்ட் யூஸ் பண்ணுறதுனால irregular period, PCOD, PCOS, கர்ப்பப்பை புற்று, கர்ப்பப்பை வாய் புற்று, மார்பக புற்று, மார்பக கட்டி, கர்ப்பப்பை கட்டி, இவ்வளோ problem, thyroid, hormone problem, irregular period, white discharge, அவ்வளோ ப்ராப்ளம் வருது இந்த XY brand use பண்ணுறதுனால. Femi9 organic sanitary napkin use பண்ணுறதுனால இந்த ஆனியன் ஸ்ட்ரிப் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து 5 டெக்னாலஜி இருக்குது. இப்போ ரெண்டுத்துலையுமே இதில் 100 ml, இதில் 100 ml விட்டுட்டேன். இது XY brand, இது நம்ம Femi9 organic sanitary napkin. 100 ml water விட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாட்டர் கொஞ்சம் கூட இழுக்கவே இல்லை. நம்ம விட்ட வாட்டர் ஃபுல்லாக இதில் வந்துருச்சு. ஓகேங்களா? இது நம்ம ஆர்கானிக் சானிட்டரி நாப்கின். இதில் ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள். கீழே ஃபுல்லாக கவுத்துட்டேன், எதுவுமே கிடையாது. அதேமாதிரி இதில் உங்களுக்கு கை வச்சு காட்டுறேன்.
அதே நம்ம Femi9ல் எவ்வளோ அமுத்தினாலும் தண்ணி கூட இல்லை. ஓகேவா? இதில் இருக்கிற லேயர்ஸ் பிரித்து காட்டுறேன். இதில் வந்து plastic layer, perfume layer, reusable cotton, அவ்வளோ விஷயங்களும் இருக்குது இதில். இந்த கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இண்டஸ்ட்ரியல் கம். இது வந்து இந்த பிளேட்லேயே ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம இன்னர்லேயும் ஒட்டிக்கும். இது வாஷ் பண்ணாலும் போகாது. சாரி, இது தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. இது வாஷ் பண்ணாலும் போகாது. அது அப்படியே இந்த ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். திரும்பவும் நம்ம வாஷ் பண்ணி போட்டாலும் அதில் உள்ள கெமிக்கல் வந்து நமக்கு உள்ளர போய்கிட்டே தான் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் பிச்சுக்கிடுச்சு. இது மேல் லேயர் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது. இது பாருங்கள், பிளாஸ்டிக் தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் கூட காற்றே போகாது. எப்படி வருது பாருங்கள் லப்பர். இது வந்து ரீயூசபிள் காட்டன், அட்டைப்பெட்டி, மரக்குள் அதெல்லாம் போட்டு தயாரிக்கிறது. இது வந்து பெட்ரோலியம் சிலிக்கான் ஜெல். இது வந்து உறிஞ்சவே உறிஞ்சாது. நம்ம ஒரு வீட்டில் ஒரு வாட்டர் கீழே ஊற்றிட்டுனா கூட என்ன பண்ணுவோம், ஒரு காட்டன் துணி போடுவோம், கார்பெட் போடுவோம், காட்டன் அது இழுத்துக்கும். இது வந்து பெட்ரோலியம் சிலிக்கான் ஜெல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளோட பிளட்டை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காங்களே தவிர இதில் இழுத்துக்கிற மாதிரி துணியாட்டமோ இல்லை காட்டனோ எதுவுமே வைக்கல. இது வந்து ரீயூசபிள் அட்டைப்பெட்டி, பழைய பேப்பர், மரக்குள் அதெல்லாம் போட்டு தயாரிக்கிறது. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றின 50 ml அந்த வாட்டர் ஊற்றிட்டோம். இங்கே பாருங்கள், திரும்பவும் இதில் எவ்வளோ வாட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ளூ கலர் லேயர் வந்து பெர்ஃப்யூம் லேயர். நம்ம பிளட்டோட ஸ்மெல் வந்து வெளில வராமல் இருக்கிறதுக்காக பெர்ஃப்யூம் போட்டிருக்காங்க. சரி, பெர்ஃப்யூம் எதுக்கு போடுறாங்கன்னாக்கா அதான் அந்த ஸ்மெல்லு வெளில வராமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அந்த ஸ்மெல் ஏன் வருது? பாக்டீரியா அப்படியே இருக்கிறதுனால வெளியில் ஸ்மெல் வருது. அந்த பாக்டீரியாவை கில் பண்ணுறதுக்கு தானே பார்க்கணும். பெர்ஃப்யூம் போட்டு தடுத்தா எப்படி அது? இப்போ நம்ம Femi9 organic sanitary napkin இதில் வந்து நம்ம லேயர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லேயர் ஏர்லிட் பேப்பரு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஃபஸ்ட்டே அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பிறந்த குழந்தைய தொட்டு பார்க்குற மாதிரி இருக்குது அப்படியே. இங்க பாருங்கள், இது வந்து லீக் ப்ரூஃப், ரெண்டு சைடும் இருக்கிற லீக் ப்ரூஃப் ரெண்டு சைடுமே வச்சுருக்குறாங்க.
வெளியில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த லீக் ப்ரூஃப் ரெண்டு கையிலையும் எடுத்தாச்சுங்களா. இது பாருங்கள், அப்படியே நம்ம எவ்வளோ அழகாக எவ்வளோ சாஃப்டாக அங்கே பாருங்கள். ஏர்லிட்டு நமக்கு காற்று உள்ளே போகிறதுக்கு. இது வந்து நம்ம 5 டெக்னாலஜி உள்ள ஆனியன். இது கூட பேப்பர் தான். Anion, barrier, magnetic, nano silver, chitin உள்ள 5 டெக்னாலஜி. இந்த 5 டெக்னாலஜி தான் நமக்கு எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுது. இது கிழிச்சாலும் வந்துடும், துணி பேப்பர் மாதிரி. அடுத்தது சர்ஜிக்கல் காட்டன். இந்த சர்ஜிக்கல் காட்டன் ஒரு நிமிஷம் நம்மளோடது பாருங்கள், ஏதாவது கம் ஒட்டி இருக்குதா பாருங்கள். ஒன்றுமே ஒட்டலை. அந்த ஒட்டினது கூட ஒட்டவே இல்லை கையில் திருப்பி வச்சு பார்த்தோம்னாக்கா. அடுத்தது பார்த்தோன்னா இந்த சர்ஜிக்கல் காட்டன் எடுக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், எவ்வளோ அழகாக கர்ச்சிப் மாதிரி வரும். இங்க பாருங்கள், அதே இதுதான் அந்த ஜெல்லு, அலோவேரா ஜெல்லு. இதுதான் நம்மளுக்கு உறிஞ்சிக்கிறது. அலோவேரா சோளத்தட்டை ஃபார்முலா வச்சு கண்டுபிடிச்ச இந்த ஜெல்லு. இதுதான் நம்மளோட ப்ளட்டை வந்து இழுத்துக்குது, கொஞ்சம் கூட தண்ணி வராது. இது சர்ஜிக்கல் காட்டன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், மென்மை, அவ்வளோ மென்மையாக இருக்குது. இதுதான் ஒரு கர்ச்சிஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பியூர் காட்டன், சர்ஜிக்கல் காட்டன், சாதா காட்டன் கூட கிடையாது. இன்னொரு ஏர் லிட்டு பேப்பர் நமக்கு பிரீத்தபிள் உள்ளே போகிறதுக்காக. இதுவுமே பேப்பர் லாஸ்ட் லேயர் கிழிச்சா கிழிஞ்சிருது பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தா நம்மளோட அலோவேரா ஜெல், அலோவேரா சோளத்தட்டை ஃபார்முலா உள்ள ஜெல். இங்கே பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி வருதா, கீழே ஊற்றுதா பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே புழிஞ்சாலும் தண்ணி வரவே வராது, எடுக்கவே முடியாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கவே அப்படியே சில்லுன்னு இருக்குது, கை வச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதுதான், இது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால இது எவ்வளோ ப்ராப்ளம் நமக்கு. தொடை எரியறது, அந்த கருப்பாக போகிறது, வருஷக்குள்ளே பிரச்சனை நடக்கக்குள்ளேயும் ஹீட் ஆகிறது. இதனால தான் பீரியட் முடிஞ்சு நம்ம 2-3 நாளைக்கு ஒரு எரிச்சல் மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து எவ்வளோ சில்லுன்னு இருக்குது பாருங்கள், அப்படியே பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது, தொட்டு தொட்டு பார்க்கறதுக்கே. இது இன்னும் ஒரு 100 ml விட்டாலும் தாங்கும், அந்த அளவுக்கு இருக்குது. எங்கே போணுச்சுன்னே தெரியல, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இதுதாங்க நம்மளோட Femi9ல உள்ள விஷயமே. இதில் எதுவுமே கிடையாதுங்க, வேறு கெமிக்கல் எதுவும் கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது, பெர்ஃப்யூம் கிடையாது. இதில் பெர்ஃப்யூம் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, கெமிக்கல் இருக்குது, எல்லாமே இருக்குது. உலகத்தில் இருக்க அத்தனை நஞ்சும் இதில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம வெஜினால டேரெக்டாக யூஸ் பண்ணுறதுனால டேரெக்டாக அதுலேருந்து வரது ப்ராப்ளம் பூரா உள்ளே தான் போகுது, வெளியில் வரல நமக்கு. ஓகேவா? அதனால் இதை தயவுசெய்து XY பிராண்டை யூஸ் பண்ணாதீங்க. நம்மளோட Femi9 onion organic sanitary napkin, இந்த நாப்கின் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கர்ப்பப்பையை காப்பாற்றுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you.